ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்வதற்கு முன்பு யோசித்து செய்யுங்கள். அவசரப்பட்டு சில விஷயத்தை செய்கிறீர்கள், அது சரியில்லாத பட்சத்தில் கண்கலங்கி நிற்கிறீர்கள். எதற்காக அப்படி நிற்க வேண்டும்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றால் அதற்கு முன்பே என்னென்ன விஷயத்தை செய்யலாம், செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை செய்தால் வாழ்க்கையில் நன்றாக இருக்குமா என்பதையெல்லாம் யோசிக்க வேண்டும் தானே. அதையெல்லாம் விட்டுவிட்டு உங்களுடைய இஷ்டத்திற்கு எதையுமே யோசிக்காமல் செய்துவிட்டு திரும்ப நின்று கொண்டு நீங்கள் எப்பொழுதும் அழுவதினால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது சொல்லுங்கள் தங்கங்களா? வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான். அதை எந்த அளவு பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது தெரியாதா? நீங்கள் ஏதாவது ஒரு தவறுகளை செய்துவிட்டு என்னிடம் வந்து நின்று அழுகிறீர்கள். நான் உங்களுக்கு செய்து தருகிறேன், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த தேவையே இல்லாத கண்ணீர் அவசியமா? வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் அதை நீ யோசிக்கவே இல்லை. எல்லாவற்றையும் அவசரம் அவசரமாக செய்கிறாய். எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் செய்கிறாய். பிறகு தேவையே இல்லாமல் கஷ்டப்படுகிறாய். உன்னை சந்தோஷமாக இருக்கத்தான் நான் இங்கு படைத்தேன். ஆனால் நீ எப்படி தங்கமே இப்படியே தவறாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருந்தாயானால் எப்படி தங்கமே சந்தோஷமாக இருக்க முடியும்? நான் உன்னை திட்டவில்லை, கோபப்படவும் இல்லை. உனக்கு எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லித்தான் கொடுக்கிறேன். வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்திலையும் சில அவசரப்படுகிறாய். அவசரப்பட்டால் வாழ்க்கையில் எதையுமே உன்னால் சாதிக்க முடியாது. என்னுடைய அன்பான கண்மணியே, காலம் முழுவதும் உனக்கு நான் இருப்பேன். ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அனைத்து எல்லா விதமான சந்தோஷங்களையும் நான் கொடுப்பேன். உனக்கு எந்த ஒரு நிலையிலும் எதையுமே தராமல் இருக்க மாட்டேன். நீ நினைக்கிறாய் அல்லவா, வாராகிக்கு என்னென்ன செய்ய வேண்டும், வாராகிக்கு எந்தெந்த பூஜைகள் எல்லாம் செய்தால் வாராகி நமக்கு கேட்டதை தருவாள், வாராகி எப்பொழுது நம்மிடம் வருவாள் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அதே போலத்தான் நானும் யோசிப்பேன். என்னுடைய பிள்ளைக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன விஷயத்தை எல்லாம் என்னுடைய பிள்ளைக்கு செய்து கொடுத்து சந்தோஷமாக பார்க்கலாம் என்று நான் அப்படித்தான் யோசிப்பேன். நீங்கள் எல்லோரும் என்னை தவறாக நினைக்கிறீர்கள். வாராகியை வேண்டினேன், ஏதாவது நடந்ததா என்று நீ உன்னையே நீயே கேட்டு பார்க்கிறாய். நீ எதற்காக கேட்டு பார்க்கிறாய் தங்கமே? இந்த வாராகியை வேண்டினால் நிச்சயமாக தருவேன் என்ற நம்பிக்கை இல்லையா? உனக்குள் நீ எதற்காக கேட்டு பார்க்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களையும் தருவேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், அவசரப்படாமல் இரு. நான் தரவில்லை என்பதற்காக நீயாக போட்டி போட்டுக்கொண்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கவே வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக நான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் நான் இருக்கிறேன். உன்னுடைய அவசரமான எண்ணத்தை மட்டும் விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அவசரப்பட்டு கொண்டு ஏதாவது ஒரு விஷயம் செய்தாயானால் அது நல்ல முடிவை உனக்கு தரவே இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் அவசரமே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் நீ செய். பொறுமையாக உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அது நிலையான சந்தோஷத்தோடு உனக்கு நடக்கும் என்று. என்னுடைய பிள்ளையே, உன்னுடைய ஆசைக்கு நான் என்றும் தடையாக நிற்க மாட்டேன். உன்னுடைய ஆசைகள் என்னென்னவோ அதை நான் செய்து தருவேன். உனக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன். என்ன தெரியுமா தங்கமே? நீ நினைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையில் ஆசைப்படுவதை இந்த வாராகி செய்ய மாட்டாள் என்று. இந்த வாராகி தன்னுடைய பிள்ளைகள் ஆசைப்படுவதை செய்து கொடுப்பாள். தன்னுடைய பிள்ளைகளை நிம்மதியோடு வாழ வைப்பவள் தான் இந்த வாராகி. கண்ணுக்குள் வைத்து நீ எங்கு போகிறாய், என்ன விஷயத்தை செய்கிறாய், உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு ஒவ்வொரு விஷயமாக செய்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். இதற்கு நடுவே இது நடக்கவில்லை அது நடக்கவில்லை என்று நீயாக எதையும் நினைத்து கொள்ளாதே. உன்னுடைய வாழ்நாளில் நீ எத்தனை முறை கஷ்டப்பட்டிருக்க நீயே சொல் பார்க்கலாம். ஏனென்றால் கணக்கு போட முடியாது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அவ்வளவு விஷயங்களை பார்த்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் நீ எந்த ஒரு கவலையான விஷயத்தையும் பார்க்க மாட்டாய். சந்தோஷமான விஷயத்தை மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்ப்பாய். இந்த வாராகியுடைய கருணை பார்வையானது உன்னை நிச்சயமாக இன்னும் மென்மேலும் உன்னை தூக்கிவிடும். காலம் முழுவதும் உனக்கு பல இன்பங்களையும் பல நல்ல நல்ல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்து நிச்சயமாகவே நல்லபடியாகவே சேர்க்கும். நம்புங்கள், உங்களுக்கு எல்லா இடத்திலும் நான் இருக்கிறேன். எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் நானே செய்கிறேன் என்று நீங்கள் நம்புங்கள். உன்னுடைய எதிர்காலத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஞாபகம் வைத்து ஞாபகம் வைத்து ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். எந்த ஒரு நிலையிலும் நிச்சயமாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு நிலையிலும் நீ கவலையே பட வேண்டாம். எல்லா நிலையிலும் உன்னோடு நான் நிச்சயமாக இருப்பேன். நிச்சயமாக உன்னுடைய கடனை நான் நீக்குவேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் தினம் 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 ஒவ்வொரு லீலைகளையும் செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு பேரும் புகழும், அதாவது உன்னை பார்த்து பல பேர் ஆச்சரியப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி தான் நிற்க வைப்பேனே தவிர ஒரு நாள் கூட இந்த வாராகி உன்னை கண்கலங்க விடமாட்டேன். இனிமேல் வரும் காலம் உனக்கு இன்பமான காலங்களாகவும் பல திருப்திகரமான காலங்களாகவும் நிச்சயமாகவே இருக்கும். என் கண்மணியே, போராடிய நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன்னுடைய தொழிலும் உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய வரவும் எல்லாமே அதிகரிக்கும். சொல்லப்போனால் உன்னுடைய தொழிலில் முன்னேற்றம் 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 என்று முன்னேற்ற பாதையில் உன்னுடைய தொழிலானது சென்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை தரும். உன்னுடைய தொழிலில் நீ முன்னேறுவாய். உன்னுடைய குடும்பம் முன்னுக்கு வரும். உன்னுடைய தொழிலால் நிச்சயமாக அதிகமான வரவுகள், அதிகமான நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். உன்னுடைய தொழிலால் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பணங்களும் அதிகமான நல்ல விஷயங்களும் நடக்கும். எப்பொழுதும் என்னாலும் நான் உன்னோடு இருந்து உனக்கு எல்லா நல்ல வளங்களையும் செய்து கொடுப்பேன். எந்த ஒரு காரணம் கொண்டு வாராகி இல்லையோ என்று நினைத்து விடாதே. வாராகி இருக்கிறேன், வாராகி செய்வேன். எல்லா விஷயத்தையும் உனக்காகவே செய்து உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்காக நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் யாருமே மனிதர்கள் உனக்காக இல்லை என்று நீ நினைக்கிறாய். உனக்காக இங்கு தெய்வங்களாக நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.